இன்று பங்களாதேஷ் நாட்டை தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஷேக் ஹசீனா பங்களாதேஷிலிருந்து வெளியேறினார். அவர் வெளியேறியதற்கு பின்பாக அவர் எங்கு செல்வார் என்பது ஒரு கேள்விக்குறியான இருந்த நிலையில்தான் தற்போது இந்தியாவில் அவர் தரையிறங்கியிருக்கிறார். இவர் பங்களாதேஷின் எல்லையை தாண்டிய உடனேவே இந்தியாவின் இராணுவத்தினரும் மற்றும் புலனாய்வு அமைப்பினர் வந்து அந்த ஹெலிகாப்டர் எங்கு செல்கிறது என்பதை கூர்ந்து கவனித்து வந்தார்கள். இது இந்திய எல்லைக்கு உள்ளே வந்தவுடனேயே டெல்லி தான் வருவார் என்று முன்னதாக சொல்லப்பட்டது. டெல்லியில் தரையிறங்குவார். அவர் டெல்லியில் தரையிறங்கிய பின்பு அங்கிருந்து லண்டனுக்கோ அல்லது வேறு நாட்டுக்கோ செல்ல இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின்ற நிலையில்தான் தற்போது காசியாபாத்தில் உள்ள ஹிண்டன் விமான நிலையத்தில் தரையிறங்கியிருக்கிறார். இது ஒரு விமானப்படைக்கு சொந்தமான விமான தளமாகும். இங்கு தற்போது அவர் தரையிறங்கி இருக்கக்கூடிய நிலையில் இங்கிருந்து அவர் எங்கு செல்வார், வெளிநாட்டுக்கு செல்கிறாரா அல்லது இந்தியாவிலேயே தஞ்சமடைய இருக்கிறாரா என்பது இனி வரக்கூடிய நேரங்களில் தான் தெரியும். தற்போதுதான் அவர் அங்கு தரையிறங்கி இருக்கிறார். இதே நேரத்தில் மேற்கு வங்கத்தவருடைய முதலமைச்சரும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது பங்களாதேஷ் வந்து மேற்கு வங்கத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய எல்லையோர மாநிலம். எனவே இந்த கலவரங்கள் குறித்தும் பலவிதமான விஷயங்கள் குறித்தும் வதந்திகள் பரப்பப்பட்டு வருகின்றன. எனவே அவர் இதற்கு முற்றுப்புள்ளியும் வைத்திருக்கிறார். பரப்பப்படும் எந்த வதந்திகளுக்கும் யாரும் நம்ப வேண்டாம். பங்களாதேஷ் விவகாரத்தில் மத்திய அரசு என்ன நிலைப்பாடு எடுக்கிறதோ அதற்கு முழுவதுமாக மேற்கு வங்க அரசு வந்து ஆதரவு கொடுக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறார். இருப்பினும் தற்போதைய நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் காசியாபாத் உள்ள ஹிண்டன் விமான நிலையத்தில் தற்போது அவர் தரையிறங்கியிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் வெளிநாடு செல்கிறாரா அல்லது இந்தியாவில் தஞ்சமடைய இருக்கிறாரா என்பது ராணுவ அதிகாரிகளின் தகவலை பொறுத்து அடுத்து வெளிவர இருக்கிறது.